வணக்கம். Vijay கட்சியில் இதுவரை மொத்தம் எத்தனை பேர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளார்கள் தெரியுமா? லீக்கான தகவல், பதறும் அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
Vijay அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். tamilaga vetri Kazhagam என்ற பெயரில் கட்சி ஆரம்பித்தார்.
மேலும்
மேலும் கட்சி தொடங்கிய உடனே அவரது கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடந்தது. உறுப்பினர் சேர்க்கையை தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் தொடங்கி வைத்தார்.
அதன்படி
அப்படி Vijay கட்சியில் சேர்வதற்கு தீவிர ஆர்வம் கொண்டு செயலி மூலம் கட்சியில் பலர் இணைய தொடங்கினர். கட்சி ஆரம்பித்த சில மாதங்களிலேயே உறுப்பினர் எண்ணிக்கை ஐம்பது லட்சத்தை தாண்டிவிட்டதாக நிர்வாகிகள் அப்போது கூறினார்கள்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து தற்போது தனது முதல் மாநில மாநாட்டையும் Vijay அவர்கள் மிகவும் பிரம்மாண்டமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிட்டார்.
அதன்படி
அதன்படி தற்போது தவெக மாநாட்டை தொடர்ந்து Vijay அவர்கள் கட்சியில் புதிதாக சேர்வோரின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியுள்ளது.
ஒரே நேரத்தில்
நேரத்தில் செயலி மூலம் இணையதளத்தில் ஏராளமானோர் விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். இதனால் இணையதள செயலியின் சர்வர் தற்போது முடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் சர்வர் கோளாறால் கட்சியில் சேர முடியாமல் ஏராளமானோர் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள்.
இதற்கிடையே
இதற்கிடையே சர்வர் முடக்கம் விரைவில் சரி செய்யப்படும் என்று கட்சி சார்பில் கூறப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது tamilaga vetri Kazhagam கட்சியில் எத்தனை பேர் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளார்கள் என்ற விவரம் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது தற்போது வரை tamilaga vetri Kazhagam கட்சியில் சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளதாக அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது
தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
காரணம்
காரணம், தற்போதைய நிலையில் தமிழ்நாட்டில் ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர்.
இருப்பினும்
இருப்பினும் அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நான்கு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் பேர் வாக்களித்துள்ளார்கள்.
அந்த வகையில்
வகையில் தற்போதைய Vijay கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் இணைந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் ஒரு பங்கு பேர் Vijay கட்சியில் தற்போது இணைந்திருப்பதாக தெரிகிறது.
நான்கில் இதனால்
இதனால் இதை வைத்து பார்த்தால் தற்போது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை Vijay அவர்கள் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இது
தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் ஆட்டம் காண வைத்துள்ளது.
எனினும்
அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் மட்டுமே எத்தனை பேர் Vijay கட்சியில் சேர்ந்துள்ளார்கள் என்ற விவரம் முழுவதுமாக தெரிய வரும்.
நடிகர்
Vijay யின் tamilaga vetri Kazhagam கட்சியில் தற்போது வரை தொண்ணூறு லட்சத்திற்கும் அதிகமானோர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளார்கள் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.